கல் நண்டு குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எங்கள் வீட்டில் இந்த கல் நண்டு குழம்பு வச்சாலே இந்த கால் இருக்குல்ல, கால் இது மட்டும்தான் விரும்பி சாப்பிட்றாங்கங்க. அதாவது இப்படி நம்ம வந்து உரித்து ரெண்டாக கட் பண்ணுற சதை இருக்க பொழப்பு யாருக்கும் விருப்பம் இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கு. ஆனால் இந்த கொடுக்குன்னு சொல்லுவோம், அந்த காலுன்னு சொல்லுவோம், அதில் இருக்கிற அந்த ஜூஸாக வர அது ஒரு டேஸ்ட்டுங்க. அந்த உப்பு இனிப்பு நல்லாயிருக்கும். அது வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்குமே குழம்பு கால் இது மட்டும்தானே தவிர மற்றபடி இந்த பொழப்பில் இருக்க சதையெல்லாம் எனக்கு தேவையே இல்லைங்க. அவ்வளவு சூப்பரான கல் நண்டு குழம்பு தீபாவளி ஸ்பெஷலாக. முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன், ஆனால் பெரிய வீடியோ போட்டது வந்து அது டெலிட் ஆகிடுச்சு. சின்ன வீடியோவில் இருக்குது. ரொம்ப வந்து அதில் வந்து நம்ம அன்னைக்கு எப்படிலாம் சமைச்சு சாப்பிட்டோன்றது இல்லை. அதனால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து சமைச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்களும் தீபாவளி ஸ்பெஷலாக பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கிடைச்சா கல் நண்டு வாங்குங்க. முன்னாடி ஒரு காலத்துலலாம் தீபாவளி பொங்கல் இந்த ரெண்டு தாங்க விசேஷம் நம்ம ஊருங்களில். அப்போ தான் வந்து நம்ம கல் நண்டு இல்லை, ஆட்டுக்கறி, கோழிக்கறி, நல்ல மீன், இட்லி, தோசை இதெல்லாம் சாப்பிட்ருக்கோம். யார் யார் சாப்பிட்ருக்கீங்கன்றது தெரியல. எனக்கு நினைவு தெரிஞ்சு அன்னைக்கு இட்லி, தோசை, முன்னாடியே வந்து முறுக்கு, தோமாசை, அதிரசம், கலகலா இதெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. இப்போ தாங்க இந்த ரவை உருண்டை, மைசூர் பாக்கு, தேங்காய் கேக்கு இந்த மாதிரி வகை வகையாக வந்து நான் இவ்வளவு காலம் கழித்த பிறகு தான் தீபாவளி ஸ்பெஷலாக பார்த்துருக்கேன். ஆனாலுமே ஸ்வீட்டுன்றது அது எங்கள் வீட்டில் யாருக்கும் அதிகம் பிடிக்காது. மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, எறா பிரியாணி, நண்டு பிரியாணி, கனவா பிரியாணி, அப்புறம் காடை பிரியாணி இருக்க அனைத்துமேங்க. ரொம்ப இந்த கல் நண்டில் சிப்பின்னு ஒன்று ஒட்டிகிட்டு இருந்துச்சு. அந்த சிப்பின்ற வகை அந்த இனமே நம்ம ஊருங்களில், அதாவது எங்கள் ஊரில் பார்க்கறதே இல்லைங்க. அந்த சிப்பி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெளி ஊருங்கள்லாம் கிடைக்கிது, அதாவது கன்னியாகுமரி, நாகர்கோயிலெல்லாம் கிடைக்கிது சொல்கிறாங்க, வீடியோவில் பார்க்குறோம். ஆனால் எங்கள் ஊரில் கிடைக்கலங்க. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. கன்னியாகுமரி, நாகர்கோயிலெலாம் சிப்பிக்கறி வந்து இந்த மாதிரி விலைக்கு 100, 200 ரூபாய்க்கெலாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறாங்க இல்லையா, அதை பார்க்கும் போது எனக்கு வந்து அடாடா நம்ம ஊரில் கிடைக்கல. தீபாவளி ஸ்பெஷல் கல் நண்டு குழம்புங்க. கல் நண்டு வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். என்னடா தீபாவளி ஸ்பெஷல் அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்போவுமே நம்ம வந்து ஆட்டுக்கறி வாங்குவோம், கோழிக்கறி வாங்குவோம். அதாவது நிலத்து மேலே இருக்கிறது, கடல் மேலே இருக்கிறது, ஆகாயத்து மேலே பறக்கிறது, இதெல்லாம் தான் எப்பவுமே வாங்குறோம் இல்லையா? ஆனால் இன்றைக்கி இந்த கடல் நண்டு, அதாவது கடலில் மேயிற கல் நண்டு வாங்குங்க தீபாவளிக்கு. தீபாவளிக்கு வாங்கலனாலும் பரவாயில்ல, என்னைக்காவது ஒரு நாளைக்கு. ஏன்னா இது கொஞ்சம் விலை ஜாஸ்திங்க, அது எப்போயாவது தான் வாங்கி சாப்பிட முடியும். நம்ம வந்து தீபாவளி பொங்கலுக்கு தான் வாங்க முடியும். அடிக்கடி நம்மளா கேட்டால் கூட கிடைக்காது, எப்போவாவது தாங்க கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஆனால் கிடைச்சதுன்னா வாங்கி சாப்பிட வேண்டியதான். உடம்புக்கு வந்து குளிர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. சூடுன்னு சொல்கிறாங்க, குளிர்ச்சின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக தீபாவளிக்கு ஆட்டுக்கறி 1 கிலோ வாங்குறோம்னா அந்த 1 கிலோவை விட டபுள் மடங்கு விலை இந்த கல் நண்டுங்க. அதனால தான் தீபாவளி பொங்கலுக்கு வாங்கினா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறேன். இந்த நண்டு ரொம்ப உயிரோடவே இருக்குங்க, அதிகமாக வந்து சாகாது. அது இல்லாமல் அந்த காலை கட்டுறாங்க பாருங்க, அது ஒரு பெரிய டேலண்ட்டுங்க. காலை கட்டி விற்கிறாங்க. காலை மட்டும் கட்டலை, விரலில் இருக்க சதையும் முள்ளுமா, அதாவது நம்மளுடைய சதை முள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிடுங்க. பிளாக்கிக்கு என்ன அழுவுற? எதுக்கு அழுவுற பிளாக்கி? எதுக்கு அழுவுற? கல் நண்டு குழம்பு சாப்பிட்றியா இன்னைக்கு? கல் நண்டு குழம்பு சாப்பிட்றியா என்ன? குழம்புலாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நண்டு வந்து இவங்க 2 பேருமே சாப்பிட மாட்டாங்க. ஓரியோவும் சாப்பிடாது, பிளாக்கியும் சாப்பிட மாட்டான். நாங்கள் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கால் இருக்குல்ல, அந்த கால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோங்க. இந்த சதை கூட அந்த அளவுக்கு விருப்பம் இல்லை. முக்கியமாக இந்த குழம்புல முருங்கைக்காய் கத்திரிக்காய் போடுறோம் இல்லையா, அந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் மட்டும் இருந்தால் போதும், நண்டு விருப்பம் இல்லைங்க. அது மாதிரி மறுமறு நாள் இட்லி தோசைக்கு சாப்பிட்டோம்னா அவ்வளவு சூப்பராக இருக்கும். இந்த நண்டில் இருக்க இந்த கொழுப்பு இருக்குது பாருங்கள், இந்த கொழுப்பு ரொம்ப முக்கியம் இந்த குழம்புக்கு. இந்த கொழுப்பு எடுத்து கடைசியாக நம்ம வந்து போடும்போது தான் குழம்பு நெய் மாதிரி இருக்கும். உண்மைக்கே சொல்கிறேங்க, நெய் மாதிரி இன்றைக்கி வந்து குழம்பு செஞ்சு நாங்கள் சாப்பிட்டுட்டோம். நைட்டுக்கு இட்லிக்கு இந்த குழம்பு தாங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஏன்னா நண்டை வந்து க்ளீன் பண்ணணும், அப்புறம் வந்து நல்லா வதக்கணும், வெங்காயம் தக்காளிலாம் வதக்கணும். நாங்கள் எப்போவுமே வெங்காயம் தக்காளி வதக்க மாட்டோங்க, நார்மலாக தான் குழம்பு வைப்போம். இன்றைக்கி பசங்க சொன்னாங்க, அம்மா கொஞ்சம் ஸ்பெஷலாக வைமா அப்படின்னு சொன்னாங்க. சரி வா, வதக்கிறதுனால என்ன ஆகிட போகுது, நம்ம கை தான் வலிக்க போகுது, சரி பசங்களுக்காக ருசியாக இந்த கல் நண்டை குழம்பு வச்சு கொடுக்கலான்னு சொல்லி சூப்பராக வச்சு கொடுத்துருக்காங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த நண்டு வாங்குனீங்கன்னா நண்டோடைய தோல் எல்லாத்தையுமே எடுத்து எட்டை போட்டுட்டு இப்போ கொஞ்சமாக பிரித்து எடுத்துருவோம். காலை தனியாக சதை தனியாக பிரிச்சுருவோம். ஒன்றா கழுவ முடியாதுங்க, ரொம்ப பெருசு பெருசாக இருக்குல்ல, கொஞ்சம் கூடுதலாக வேறு இருக்குது. அதனால் வந்து எல்லாத்தையும் பிரித்து எடுத்துடலாம். இந்த கொழுப்பெல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ 3ஆக பிரிக்கணும். காலை தனியாக பிரிக்கணும், சதையை தனியாக பிரிக்கணும், இந்த கொழுப்பை தனியாக பிரிக்கணும். அதுவும் இந்த நண்டு குழம்புக்கு முருங்கைக்காய் கத்திரிக்காய் ரெண்டுமே போடலாம் இல்லையா? முருங்கைக்காய் மட்டும் போடலாம். அப்படி முருங்கைக்காய் கிடைக்கல அப்படின்னா கத்திரிக்காய் மட்டும் போடலாம். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ரெண்டுமே போட்டிருக்கேங்க. ஏன்னா மறுமறுநாள் இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு இந்த கல் நண்டு குழம்ப சாப்பிட்டோம்னா, அதுவும் இந்த இட்லிக்கு தோசைக்கும் காலையிலே வச்சு சாப்பிட்டுணுங்க. தீபாவளிக்கு காலையிலே முடிச்சிடணும். ஏன்னா மதியத்துக்கு வந்து நேரம் ஆகிடும். இப்போ இந்த காலில் பார்த்தீங்கன்னா சதையெல்லாம் அப்படியே, சதையில் அந்த அந்த கால் இருக்குல்ல, அது மேலெல்லாம் அப்படியே தோலில் அப்படியே ஒரு மாதிரி நர நர நரன்னு இருந்துச்சுங்க. அதை அப்படியே கத்தி போட்டு நல்லா வர வர வரன்னு சுரண்டி எடுத்துடணும். ஏன்னா அதில் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி முடி முடியாக இருந்துச்சு. ரொம்ப பெரிய நண்டாக இருக்கிறதுனால அப்படி இருந்துச்சு. நானும் வந்து கத்தி வச்சு நல்லா அப்படியே கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ தூரம் கழுவுனாலும் இந்த மாதிரி தாங்க இருக்கும் கலரு. ரொம்ப கலர் மாறாது. ஏன்னா இதில் வந்து கொழுப்பு செனை அந்த ஒரு அது எப்படின்னா ஒரு லிக்யூடாக இருக்கும் அந்த கொழுப்பு. இந்த மாதிரி கொழுப்பாக இருந்தால் தான் அந்த குழம்பு வந்து அப்படியே நெய் மாதிரி வரும். அதனால் இன்றைக்கி வந்து சூப்பரான கல் நண்டு குழம்பு தாங்க. சுட சுட சோறு, ரசம், மோர், அப்புறம் ரொம்ப பிடிச்ச நல்லா பெரிய இறால், மிளகு பூண்டு போட்டு, மிளகு போடலை, பூண்டு போட்டு பட்டர் போட்டு இன்றைக்கி சூப்பராக ஒரு கிரேவி குழம்பு, கிரேவி, சாப்பாடு, ரசம் எல்லாமே. ஓரியோவும் கருப்பனும் அந்த வாணல் இருக்குல்ல, அந்த எறா பொரிச்ச வாணல், அதில் பெரட்டி போட்டு கொடுத்தா அப்படியே வேணும் வேணும்னு சாப்பிட்டாங்க. நண்டு எப்பயுமே ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டாங்க, எந்த நண்டுமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் குழம்பு சாப்பிடுவாங்க, வாசனைக்கு மீன் சாப்பிடுவாங்க. ஆனால் நண்டு வந்து சுத்தமாக அவங்க பிடிக்கவே பிடிக்காது. என்னன்னு தெரியல. ரெண்டு பேருமே, கருப்பனும் சரி ஓரியோவும் சரி, ரெண்டு பேருமே நண்டு சாப்பிட்றதில்ல. இப்போ நல்லதாக போச்சுன்னு நினச்சிக்கிட்டேன். இவங்களுக்கு இந்த நண்டை கொடுத்தா அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது? அதனால் ஓரியோ நீ நண்டு சாப்பிட மாட்டேலமான்னு கேட்டேன்னா அவங்க சாப்பிடல. செஞ்ச பிறகு ஒரு சின்ன கால்லாம் கொடுத்தேன் கருப்பனுக்கு, அவனும் அதை தொடவே இல்லை. சரி சரி போங்க நல்லதாக போச்சுன்னு சொல்லி இன்றைக்கி வந்து எறாவுடைய அந்த கிரேவியோட வாணலில் சாப்பாடை பெரட்டி போட்டு கொடுத்துட்டேன். இப்போ இந்த நண்டு எல்லாத்தையுமே ஒன்று இல்லாமல் கொஞ்சம் கூட அதில் ஒரு கவுச்சித்தன்மை இல்லாமல் நல்லா அழகாக சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இந்த கால்லையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி வர வர வரன்னு இருந்துச்சு. அதையும் நல்லா கத்தி போட்டு நல்லா ராவு ராவுன்னு ராவணும். உப்பு போட்டு ராவிந்திருக்கலாம், கொஞ்சம் டைம் இல்லை. இதுவே ரொம்ப நேரம் எடுத்துக்கிச்சு எனக்கு இந்த நண்டு க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த கத்தி போட்டு நல்லா அப்படியே வர வர வரன்னு ஆக்கலாம் பாருங்கள். நல்லா ராவியாச்சு பாருங்கள். எல்லாமே நல்லா அந்த சதை மேலே இருக்க அழுக்கு எல்லாமே போயிடுச்சு. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த ஒரு கொடுக்கை வந்து பல்லால் கடிக்க முடியாதுங்க. நான் என்ன பண்ணேன்னா பசங்களுக்கு வந்து இந்த பூண்டு தட்டுவோம்ல, அந்த குழவி இருக்குல்ல, சின்ன குழவி, அதால் தட்டில் வச்சு நல்லா உடச்சி சதையை கொடுத்தேன். இன்னும் முக்கியமான விஷயம், இந்த கல் நண்டில் வந்து இந்த கொடுக்கு இருக்குல்லங்க, அது மட்டும்தாங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை இந்த சதைப்பகுதியெலாம் வந்து ஒரு சிலர் சாப்பிடுவாங்க, ஒரு சிலருக்கு அந்த கொடுக்கு பிடிக்காது, ஒரு சிலருக்கு கொடுக்கு பிடிக்கும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கொடுக்கு நல்லா தட்டி அதில் ஒரு ஜூஸாக தண்ணியாக வரும். அப்படியே அப்படியே உறிஞ்சி சாப்பிட்ருவாங்க. அதை அப்படியே எடுத்து குடிச்சிருவாங்க. அப்படியே தட்டில் ஊற்றிருக்கு இல்லையா, அந்த ஜூஸாக இருக்கும் இல்லையா தண்ணியாக, அதை அப்படியே குடிச்சிருவாங்க. அப்புறம் கல் நண்டு வந்து ரொம்ப குழுமன்னு சொல்லுறாங்க. ஆனால் ஒரு சிலர் சொல்கிறாங்க இல்லை சூடுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு கல் நண்டு குழுமன்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். விலை கொடுத்து கல் நண்டு வாங்கினா அப்புறம் வேலை அதிகமாக இருக்காதாங்க. பசங்க சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா இவ்வளோ நேரம் ஓட்டுற அப்படின்னு. ஆமாம், விலை கொடுத்து வாங்கியிருக்கோம். அதை அழகாக பொறுமையாக நிதானமாக அதை க்ளீன் பண்ணி நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்டாதாண்டி சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள அசமடிக்கனா ரொம்ப நேரம் எடுத்துக்கிச்சிங்க. ரொம்ப கஷ்டம். அது உயிரோடு இருக்கும் போது உடச்சிருந்தோன்னு வச்சுங்க இன்னும் பெரும் கஷ்டம். நான் வந்து காலை மட்டும் தட்டிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இது வந்து நேற்று வாங்கினது தான். நேற்றுலேருந்து எனக்கு சுத்தமாக தூக்கம் இல்லைங்க. சே புதுசாக அந்த கல் நண்டை செஞ்சுருக்கலாமே அப்படின்னு சொல்லி வச்சுருக்க நேரத்தில் டக்குன்னு கொடுத்துருவாங்கங்க. நம்ம எதிர்பார்க்குற நேரத்துக்கு இந்த நண்டு கிடைக்காது. அவங்க எப்போ பிடிக்கிறாங்களோ அப்போ நம்மகிட்ட கேட்பாங்க வேணுமா அப்படின்னு. அப்போ தான் அந்த நண்டை நம்ம செய்ய முடியும். ஆனால் நான் எறா குழம்பு எறா கிரேவியெல்லாம் பண்ணிட்டேன். அதன் பிறகு தான் இந்த நண்டு கிடச்சிது. அதனால் நான் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். ஆனால் எனக்கு மனசே வரலங்க. ஏன்னா இந்த நண்டை வந்து அப்படியே புதுசாகவே செஞ்சிடணும். நம்ம இந்த ஃப்ரிட்ஜில் வச்சுலாம் சாப்பிட்டா அது எனக்கு செட் ஆகலை. ஆனாலும் நல்லா இருந்துச்சு, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி நல்லா இல்லாத போயிட போது நம்ம இவ்வளோ பணம் கொடுத்து வாங்கியிருக்கோமே அப்படின்னு சொல்லி தான் எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் நல்லா இருந்துச்சு. சூப்பராக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தனித்தனியாக பிரித்தாச்சு பாருங்கள். கொடுக்கு தனியாக, அப்புறம் அந்த சதை தனியாக, அந்த அந்த கொழுப்பெல்லாம் இருந்துச்சு அது, அப்புறம் கொடுக்கு சதை எல்லாத்தையும் பிரித்து எடுத்தாச்சு. இப்போ குழம்புக்கு வேலையை ஆரம்பிக்கலாம். நான் எப்போவுமே வந்து எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக புளி ஊற போட்டு புளி கரைச்சி அதில் குழம்பு தூள் போட்டு தக்காளி பழம் பிசைஞ்சு பச்சை மிளகாய் கருவேப்பிலை பிசைஞ்சு தான் நாங்கள் வந்து தாளித்து ஊற்றி நண்டு குழம்பு வைப்போம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக சின்ன வெங்காயம் தக்காளி கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா முதல்ல வதக்கி எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். ஏன்னா நாங்கள் வந்து எப்போவுமே மீன் குழம்புக்கும் நண்டு குழம்புக்கெலாம் வந்து வெங்காயம் அவ்வளோவுக்கு சேர்க்க மாட்டோம். ஆனால் அது ஒரு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இதை பார்த்திங்கன்னா இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. சும்மா மாற்றி மாற்றி செஞ்சுக்க வேண்டியதான். புளி தண்ணி ஊற வச்சு 2 தக்காளி பழத்தை சின்னதாக கட் பண்ணி அந்த புளி தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். நானாக வந்து யோசித்து செஞ்சேன். ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு நான் பண்ணுவேங்க. எனக்கு வந்து எப்படி தோணுதோ அப்படி தான். ஒரே நாளில் ஒரே மாதிரி குழம்பெல்லாம் நான் வைக்க மாட்டேன். ஒரு நாள் வைக்கிற குழம்ப மறுநாள் நல்லா இருக்குன்னு சொல்லி அதே மாதிரி வெயின்னு சொன்னால் சட்டுன்னு மறந்துடும் அது. அப்புறம் வந்து அந்த டேஸ்ட்டும் வராது. அன்னைக்கு எப்படி நம்ம செஞ்சு சாப்பிட்றோமோ டேஸ்ட்டாக இருக்கோ அன்னைக்கு மட்டும்தான் அந்த டேஸ்ட் வருமே. மறுநாள் அதே மாதிரி செஞ்சாலும் அந்த அளவுக்கு வராதுங்க. அப்படி தான் இன்றைக்கி 2 தக்காளி பழத்தை புளி தண்ணியில் உப்புலாம் போட்டு நல்லா கரைச்சி அப்படி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுப்போம். ஏன்னா நான் வந்து தக்காளி பழம் வந்து எப்போவுமே புளியில் தாங்க நாங்கள் கரைப்போம். ஆனால் அது எனக்கு நண்டு குழம்புக்கு இதை மாதிரி செய்யணும்னு ஆசை தான். சரி, நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது, இவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டோம், பிள்ளைங்க அம்மா நல்லா இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வெங்காயம் தக்காளியை வதக்கினேன். ஆனாலும் எனக்கு மனசு கேட்காததுனால புளி தண்ணியில் 2 தக்காளி பழத்தை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா அப்படியே எண்ணெயில் தள தளன்னு வதக்கி எடுத்தாச்சு. வதக்கும் போதே வந்து குழம்போடைய ருசி தெரிஞ்சிருங்க எப்போவுமே. ஏன்னா அந்த குழம்பு வந்து அந்த தூள்லாம் இருக்குல்ல, குழம்பு தூள்லாம் போட்டு நல்லா வதக்கும் போது அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். அப்போவே கண்டுபிடிச்சிடலாம் இன்றைக்கி வந்து குழம்பு சூப்பராக இருக்குது அப்படின்னு. இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் வெறும் மிளகாத்தூளும் குழம்பு தூளும் சேர்த்து இந்த எண்ணெயில் வதக்கியிருக்கேன் பாருங்கள். ஏன் வெறும் மிளகாத்தூள் வந்து போட்டிருக்கேன்னா கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது. அப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றணும், அப்புறம் சப்புன்னு ஆகிடும் குழம்பு. அதனால் கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூளும் குழம்பு தூளும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருக்கேன் பாருங்கள். எண்ணெய் பிரியணும், ஆனால் எண்ணெய் கம்மியாக தான் இருக்குது. பரவாயில்ல, கடைசியாக தாளிக்கணும் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் போதும், இதுவே போதுன்ற அளவுக்கு வச்சுட்டேன். நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். நல்லா வதக்கியாச்சு. ஓரியோ வந்து இப்போ கருப்பை வந்து பின்னாடி பக்கம் என்னை வந்து பிடிச்சி இழுத்துட்டான் டக்குன்னு, நான் பயந்தே போயிட்டேங்க. இப்போ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம புளி தண்ணியில் தக்காளி பழம் கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, உப்பெல்லாம் சேர்த்து இதை அது கூட ஊற்றி நல்லா 4 கலக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா குழம்பு கரெக்டாக இருக்கும், பொங்கியும் ஊற்றாது, அதாவது கம்மியாகவும் இல்லை. நான் வந்து நினச்சதே வேறு. கொஞ்சம் பாருங்கள் எப்படி பண்ணியிருக்கேன்னு. கொஞ்சம் தூள் கூடுதலாக போட்டுக்கலாம், ஏன்னா கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் தூளை போட்டு நல்லா நல்லா கலக்கிக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய் குழம்பு நல்லா கொதிக்குது. கத்திரிக்காய் எப்போவுமே காம்போட தாங்க நாங்கள் போடுவோம். காம்பு இல்லாமல் மீன் குழம்புக்கு, இந்த நண்டு குழம்புக்கெலாம் நாங்கள் போடவே மாட்டோம். கத்திரிக்காய் வந்து கருவாட்டு குழம்புக்கு காம்போட போட மாட்டோம். நண்டு கிரேவி பண்ணலாம் அப்படின்னு நான் கொஞ்சம் யோசித்தேன். சரி, இவ்வளோ நண்டு இருக்குது, கிரேவி பண்ணிவிட்டு குழம்பு வச்சுக்கலான்னு. ஆனால் கிரேவி பண்ணாலும் சரி, என்ன தான் நீங்கள் பண்ணாலும் இந்த நண்டு குழம்பு அடிச்சிக்க முடியாதுங்க. நண்டு கிரேவி நல்லாயிருக்கும், ஆனால் முக்கியமாக நண்டு குழம்பு தான் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாமே வெந்துடுச்சு. பாதி வேக்காடில் இருக்குது, முழு வேக்காடில். இப்போ அந்த கொதிக்கிற குழம்புல கட் பண்ணி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டு எல்லாத்தையுமே சேர்த்துருவோம் பாருங்கள். இந்த வருஷம் தீபாவளிக்கு கல் நண்டு வாங்குறீங்க, இதே மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்றீங்க. தீபாவளிக்கு தான் இல்லை, எப்போ கிடைச்சாலும் இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ராத்திரிக்கு இட்லி சுட்டு இந்த கல் நண்டு குழம்பு சாப்பிட்டோம்னா ஆட்டுக்கறியே தோத்துருங்க. எப்போவுமே சாப்பிட்றதான் ஆட்டுக்கறி, எப்போவுமே கிடைக்கும் கோழிக்கறி. ஆனால் இந்த நண்டு கிடைக்காதுங்க. கிடைக்கும் போது இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொடுக்க எல்லாத்தையும் உள்ளே போட்டுடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு தண்ணியாக தானே இருந்துச்சு, ஆனால் எப்படி வந்துடுச்சு பாருங்கள்.
இருக்கிற எல்லா நண்டையுமே போட்டுருவோம். அடுப்பு கொஞ்சம் சீராக வச்சுருவோம். சென நண்டுலாம் பாருங்கள், நல்லா ரெட்டாக இருக்கு பாருங்கள். அந்த நண்டு சூப்பராக இருக்குங்க. ஆனால் அதில் ஒரு பெரிய நண்டு இருந்துச்சு பார்த்தியா, நல்லா இருந்துச்சு. ஆனால் அதில் ரெட் கலராக செனையெல்லாம் இல்லை பாருங்கள். பார்க்க எவ்வளோ பெருசாக இருந்தாலும் ஆனால் உள்ளே ஒன்றுமே கிடையாது, ரொம்ப போலாக இருந்துச்சுங்க. ஆனால் சின்ன நண்டை பார்த்தீங்கன்னா அவ்வளவு சூப்பராக இருந்துச்சுங்க செனையாக. இப்போது தேங்காய், பெரிய ஜீரகம், சின்ன வெங்காயம் நம்ம மிக்சியில் நல்லா பட்டு மாதிரி அரைச்சி எடுத்து வந்துடுவோம். இந்த கொழுப்பெல்லாம் இருக்குது, குழம்பு கொதித்த பிறகு தான் போடணும். இப்போ என்னடா தனியாக கொஞ்சம் குழம்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, குழம்பு சட்டி பத்தலை. எப்படி பத்தும்? இவ்வளோ நண்டுக்கு இந்த சட்டி பத்துமா? பத்தாது. அதனால் குழம்பு கொஞ்சம் தனியாக நல்லா அதுவும் கொதிக்க வச்சு கடைசியாக சுண்டிடும் இல்லையா, அப்போ வந்து போட்டுக்கலாம், அப்படி ஊற்றி எடுத்துக்கலான்ற மாதிரி தனியாக குழம்பு எடுத்து கொதிக்க வச்சிட்ருக்கேன். முக்கால்வாசி குழம்பு வேலை முடிஞ்சிடுச்சுங்க. இப்போ கடைசியாக கொழுப்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே சேர்த்துருவோம். இது போட்டால் தாங்க குழம்பே வந்து அப்படியே இருக்கும், அப்படி இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. உப்புலாம் திட்டமாக இருக்குங்க. நான் புளி தண்ணியிலே உப்பை திட்டமாக போட்டுட்டேன். இப்போ அப்படியே 2 கலக்கு கலக்கி விடலாம். உப்பு இருக்குதான்னு பார்க்கணும் முக்கியமாக. அப்புறம் இவ்வளோ தூரம் செஞ்சுட்டு உப்பு இல்லாத போயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அதனால் ஒரு 2 கலக்கு கலக்கி உப்புலாம் இருக்கான்னு டேஸ்ட் பார்ப்போம். எப்போவுமே வந்து நண்டு குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம், பெரிய ஜீரகம், தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்குங்க குழம்பு. அப்படி தான் இன்றைக்கி அரைச்சி ஊற்றிருக்கேன். குழம்போடைய வாசனை வெளியே வருதா வருதான்னு நான் எங்கள் பசங்களை கேட்டுட்ருக்கேன். அம்மா வரவே இல்லைம்மா. நாங்கள் எப்போ இந்த தேங்காய், நெல் சீரகம், அதாவது பெரிய ஜீரகம், சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றின பிறகு கேட்டேன்னா, அம்மா 2 வாசனை வந்துடுச்சுமா அப்படின்னு சொன்னாங்க. சரி, குழம்பு ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவதாக மண் சட்டில் எடுத்து வச்சுருந்தேன் அந்த சின்ன சின்ன கால்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் நல்லா கொதிக்க வச்சிட்ருக்கேன். இப்போ பெரிய மண் சட்டியில் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் சுண்டின உடனே அதுவும் நல்லா வெந்த உடனே ரெண்டையும் கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து யோசித்து ரெண்டுமே நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. தலை தலைன்னு பார்க்குறதுக்கு தாங்க தண்ணியாக இருக்கும். போக போக குழம்பு கட்டியாயிடும். அதுவும் இறக்கி வச்சோம்னா குழம்பு ரொம்ப கட்டியாயிடும். இப்போ 2 கலக்கு கலக்கி விட்டுடலாம். 2 கலக்கு கலக்கிட்டு உப்பு இருக்கான்னு மறுபடியும் டேஸ்ட்டு பண்ணுவோம். ஏன்னா நண்டு போட்டாலே அந்த குழம்புல அப்படியே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, அவ்வளோ மணமாக இருக்குங்க. அது அப்படியே எடுத்து எடுத்து அப்படியே அடுப்பில் இருக்கும்போதே குடிச்சிட வேண்டியதாக, உப்பு இருக்கா உப்பு இருக்கான்னு பார்த்து அது ஒரு மாதிரி இனிக்கும் இந்த நண்டு. அந்த கால் இருக்குல்ல, அந்த கொடுக்குடைய காலில் சதையும் அந்த தண்ணிலாம் வந்து ரொம்ப இனிக்கும். அதனால கால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அந்த நடுப்பகுதி இருக்க சதையை விட. அவ்வளோதாங்க. நான் வந்து ரெண்டாவது மண் சட்டியில் வச்சுருந்தேன் இல்லையா குழம்பு, அதையும் இந்த சட்டியோட சேர்த்து கரெக்டாக வச்சாச்சு பாருங்கள். கரெக்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. தாளிக்கணும். நண்டு குழம்பு முழுசாக வேலை முடிய போகுது. தாளிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடுச்சு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ஓரியோ பக்கத்தில் நின்றுட்டே இருக்கிறா. அது மாதிரி ஓரியோ வெளியில் யாரையும் விடவே மாட்றாங்க, கத்திக்கிட்டே கிடக்குறா. அவள் தொல்லை பெருந்தொல்லையாக இருக்குது, இப்போவும் வெளியில் கத்திக்கிட்டே கிடக்குறா. இப்போ குழம்ப தாளிச்சிடலாம். கொஞ்சமாக வடவும் கருவேப்பிலை சேர்த்து எண்ணெயில் நல்லா தாளித்து ஊற்றிடலாம். ரொம்ப வடவும் கருக விடக்கூடாது, கொஞ்சம் அப்படியே மெழுக்காக இருக்கணும், வெள்ளையாக இருக்கணும். சில நேரத்தில் பார்த்திங்கன்னா வடவம் ரொம்ப கருப்பாயிடும், அப்படி இருக்கக்கூடாது. இப்போ கரெக்டாக நண்டு குழம்பு வேலையை முடிச்சாச்சு. தீபாவளி என்ன, பொங்கல் என்ன, இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் தீபாவளிங்க. மொத மொத இன்றைக்கி தான் தீபாவளி ஸ்பெஷலாக ஒரு கல் நண்டு வீடியோ போட்டிருக்கேன். இதுக்கு மேலே நாளைக்கு என்ன வீடியோ வருது, என்னென்ன ஸ்பெஷலாக செய்கிறோம். அதாவது இந்த வாட்டி வந்து இந்த ஸ்வீட் ஐட்டம்லாம் கிடையாதுங்க, அதிகமாக குழம்பு ஐட்டம் வந்து செய்யலான்னு இருக்கேன். ஏற்கனவே சேனலில் போட்ட ஸ்வீட் ஐட்டம்லாம் செலவு பண்ணதே போதும். யாரும் ஸ்வீட்டே அதிகம் சாப்பிட மாட்டாங்க. இதுனா கூட நல்லா சாப்பிட்டுடுவாங்க எல்லாருமே. இப்போ ஸ்வீட்லாம் செஞ்சால் யாருமே சாப்பிடவே மாட்றாங்கங்க. அதனால் இனி வந்து வர வீடியோவில் ஸ்வீட் இல்லாமல் குழம்பு வேலை எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க.
இந்த மாதிரி குழம்பு வீடியோ தான் தீபாவளி ஸ்பெஷல்.
நான் தாளித்து நல்லா இறக்கி கீழே வச்சாச்சு, ஆறட்டும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா மூடி போட்டுட்டோம்னா தண்ணி வடிஞ்சு அது ஒரு மாதிரி சரி வராது. அதனால் ஆறட்டுன்ற மாதிரி மூடி இல்லாமல் திறந்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய இறால், அதாவது பெரிய எறா, பூண்டு, பட்டரு, சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். பட்டர் எறான்னு சொல்லலாம், இல்லை பூண்டு எறா தொக்குன்னு சொல்லலாம். ஆனால் நானாக யோசித்து செஞ்சது தாங்க, எதையும் பார்த்துலாம் செய்யலை. சரி, ஒரு ஒரு நாளைக்கு நம்மளாம் யோசிப்போம், ஒரே மாதிரியே சாப்பிட்றத விட கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிடுவோன்ற மாதிரி பட்டர் போட்டு சின்ன வெங்காயம் பூண்டு மட்டும் போட்டிருக்கேன். பூண்டை சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கலாம், நான் முழுசாகவே போட்டுட்டேன். சின்ன சின்னதாக யார் கட் பண்ணுறது, அதை பூண்டை பிடிச்சி கட் பண்ணுறதுல நம்ம கை வெட்டிட்டு போயிடும் போல். அதனால் வந்து நான் கட் பண்ணல. ஆனால் கட் பண்ணி போட்டால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். சின்ன வெங்காயம் பட்டரில் நல்லா அப்படியே வதக்கி எடுத்துப்போம் பாருங்கள். நல்லா வெங்காயம் பட்டரில் வதங்கின பிறகு தக்காளி பழத்தை நான் மிக்சியில் அரைச்சி ஊற்றிருக்கேங்க. கட் பண்ணி போடலை, அரைச்சி ஊற்றிருக்கேன். கிரேவி பார்த்திங்கன்னா அவ்வளவு சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த கிரேவி நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பட்டர் சிக்கன் வாசனை அடிக்குதுங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம் பாருங்கள். பட்டர் சிக்கன் மாதிரியே தெரியுதுல்ல பார்க்கறதுக்கு. சிக்கன் போட்டால் அவ்வளோதான். எறா செம டேஸ்ட்டுங்க இன்றைக்கி. அதுவும் ரொம்ப பெரிய பெரிய எறா, சின்ன சின்ன எறாலாம் கிடையாது. ஒரு சிலருக்கு சின்ன எறா பிடிக்கும், ஒரு சிலருக்கு பெரிய எறா பிடிக்கும். எங்கள் வீட்டில் ஒருத்திக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன எறா பிடிக்கும், ஒருத்திக்கு பெரிய எறா பிடிக்கும். நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த பட்டர் பிரிஞ்சு வருது. இப்போ முக்கியமாக எறாவை சேர்த்துக்கலாம். பிறகு தான் வந்து வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கின பிறகு. முன்னாடிலாம் வந்து வெறும் மிளகாத்தூளை தான் சேர்ப்போம் ஃபஸ்ட்டு. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு எறாவை முன்னாடியே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன் பாருங்கள். உப்பு சேர்த்தாச்சு, நல்லா வதக்கிக்கலாம்.
செம்ம வாசனைங்க இந்த எறாவுடைய அந்த கிரேவி கொதிக்குதுல்ல அது. நான் நினச்சேன் சரி பட்டர் போடலாமா போடுவாங்களா அப்படின்னு யோசித்தேன். கேட்டால் போடலாமான்னு போடுங்கன்னு சொன்னாங்க பசங்க. சரி போட்டாச்சுங்க. எறா நல்லா வெந்துடுச்சு. வெறும் மிளகாத்தூள் சேர்த்து இன்னும் 2 கலக்கு கலக்கிக்கலாம் பாருங்கள். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த இறாவில் மட்டும் ஒரு கருப்பாக ஒரு சின்னதாக நூல் மாதிரி இருக்கும், அதை நம்ம எடுத்துடணும். பெரிய இறாவில், சின்ன இறாவில் எடுக்கலனாலும் பரவாயில்ல, இந்த பெரிய இறாவில் எடுத்துடணும். நான் எடுத்து தான் வச்சுருக்கேன் க்ளீன் பண்ணி. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கலர் மாறிட்டாங்க பாருங்கள். அவ்வளோதாங்க, சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக போட்டுப்போம். என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் வேகணும், தண்ணி ஊற்றணும். வதங்கிடுச்சு, நல்லா வெந்துடும். ரொம்பவும் வேக விடக்கூடாது எறாவை எப்போவுமே. கொஞ்சம் வெந்தா மாதிரி இருக்கணும், ஒரு மாதிரி கொஞ்சம் அது ஒரு மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த எறாவும் இனிக்கும். அப்படி இல்லைன்னா சப்புன்னு ஆகிடுங்க. தலை தலை தலைன்னு கொதிக்கிறாங்க பாருங்கள், அப்படியே பட்டர் பிரிஞ்சு வராங்க பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? சின்ன வெங்காயமும் அந்த அந்த எறாவுடைய மேலே எண்ணெய் பிரிஞ்சு இருக்கிறத பார்க்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்க மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஏன்னா நான் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லா இருக்குது அப்படின்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், நல்லா இல்லைன்னா கொஞ்சம் எடக்கு மடக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிடுவேன். கடைசியாக கொத்தமல்லி தலையை தூவி விட்டுருவோம். முக்கியமாக கொத்தமல்லி தழை தாங்க இதுக்கு வாசனைக்கு, எறாவோட கிரேவிக்கு டேஸ்ட்டை ரொம்ப தூக்கி கொடுக்கறது. அவ்வளோதான், நல்லா கலக்கி விட்டுடலாம். முடிஞ்சு போச்சு கல் நண்டு குழம்பு, எறா கிரேவி. நானாக வந்து யோசித்து யோசித்து பார்த்து செஞ்சுருக்கிறேன் தீபாவளி ஸ்பெஷலாக. யாரெல்லாம் எறா வாங்கினாலும் சரி, இந்த கல் நண்டு வாங்கினாலும் சரி, இல்லை சாதாரண நண்டு வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள் நல்லா இருக்குதா நல்லா இல்லையா அப்படின்றத. நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். மணி இப்போ பார்த்திங்கன்னா 2:30 ஆயிடுச்சுங்க. ஏன்னா க்ளீன் பண்ணி குழம்பு வச்சு எறா கிரேவி பண்ணி சாப்பாடு வடித்து ஓரியோவுக்கு சாப்பாடு வடித்து அவங்களெல்லாம் அசம் அடக்கணும். இல்லைன்னா சாப்பிட விட மாட்டாங்க. முதல்ல அவங்களுக்கு சாப்பாடை வச்சாதான் நாங்கள் வந்து சாப்பாடு தட்டிலே கை வைக்க முடியும். அப்படி இல்லைன்னா அவங்க எங்கள் தட்டையே முறைச்சி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வயிறு நல்லா திருப்தி ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, நம்ம சாப்பிட்டாலும் ஒன்றுமே பண்ண மாட்டாங்க, அப்படியே சும்மா படுத்தே இருப்பாங்க. அதனால் எப்போவுமே சாப்பாடை முதல்ல ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் கொடுத்துட்டு தாங்க நாங்கள் சாப்பிடுவோமே. எப்போவுமே அப்படி தான். இப்போன்னு இல்லை, ஓரியோ சின்ன பிள்ளையிலேருந்துமே சரி, கருப்பன் இப்பயும் சரி. கருப்பனுக்கு ஒரு வயசு வரப்போகுது. அது என்னைக்குன்னு சட்டுன்னு ஞாபகம் இல்லை, பார்க்கணும் அது என்னைக்கு எப்போன்னு சொல்லிட்டு. கிரேவி வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு, நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் மதியம் என்ன சமைச்சு என்ன சாப்பிட்டீங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ வந்து எறாவோட வேலையும் முடிஞ்சிருச்சு, கல் நண்டு வேலையும் முடிஞ்சிருச்சு. ஆனால் ஒரு நாளைக்கு கல் நண்டு வாங்கினா இந்த கல் நண்டு ரசம் வைப்பாங்க தெரியுங்களா? நல்லா மிளகு சீரகம்லாம் போட்டு நல்லா காரசாரமாக ஒரு ரசம் வைப்பாங்க. அது சூப்புன்னு சொல்லலாம், ரசம்னு சொல்லலாம். ஆனால் ரசம் செம்மையாக இருக்குங்க. நான் வச்சுருக்கேன், சாதா நண்டில் வச்சுருக்கேன். ஆனால் இந்த நண்டில் வச்சதில்லை. ஒரு நாளைக்கு நண்டு ரசம் வச்சு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அவ்வளோதாங்க, இன்றைக்கி மதியம் வேலை முடிஞ்சிருச்சு. எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். டைம் ஆகிடுச்சி, வயிறு பசி எடுக்குதுங்க.